வணக்கம் நண்பர்களே, ஒரு குட்டி கதை. இது உங்கள் THANGAM TALKS. ஒரு ஊரில் பெரிய காடு. அந்த காட்டுல ஒரு நரி இருந்தது. அந்த நரிக்கு தாகம் ஏற்பட்டது. தண்ணீர் தாகம் ஏற்பட்டோடனே அங்கும் இங்கும் அலைந்து ஓடியது. ஸோ தண்ணீரே கிடைக்கல. கொஞ்சம் தூரத்துல ஒரு கிணறு இருந்துச்சு. அந்த கிணறுக்கு அருகில் போயது. கிணறு அருகில் போனோடனே அந்த கிணற்றுல இரண்டு வாளிகள் தொங்க விடப்பட்டிருந்தன. ஆனா ஒரு மூலையில தண்ணிக்குள்ள போயிட்டு வர்ற மாதிரி இன்னொரு வாளி, இந்த பக்கத்துல இரண்டு வாளிகள் தொங்கிக் கொண்டிருந்தன. உடனே நரி என்ன பண்றது, அந்த ஒரு வாளியில் அமர்ந்த உடனே ஒரு வாளியில் தவி குதித்து கிணற்றுக்குள் சரன்னு உள்ள போயிடுச்சு. உள்ள போனோடனே தண்ணீரை நன்றாக குடித்தது. நல்லா தாகம் தீர தீர தண்ணீரை குடித்துட்டு அப்பொழுதுதான் திரும்பி பார்க்குது, எப்படி நாம்
கிணற்றுக்கு மேலே எப்படி செல்வது?
யோசிச்சு யோசித்து பார்க்குறது. டைம் ஆயிட்டே இருக்குது, எப்படி மேலே செல்றது நம்ம என்று யோசிக்கின்ற நேரத்துல திடீரென்று அந்த பக்கமாக ஒரு ஓநாய் வருகிறது. ஓநாய் எட்டி பார்க்குது, ஏன்னா உள்ள நரி சத்தம் வருது அப்படின்னு எட்டி பார்த்த உடனே, ஐயா நரி ஐயா, ஏன் உள்ள என்ன செய்றீங்க உள்ள அப்படி என்று கேட்கிறது அந்த ஓநாய். இல்ல, நான் இப்போது சொர்க்கத்தில் இருக்கின்றேன். இங்கே எனக்கு கறி, கோழி மற்றும் மீன் போன்ற பல வகைகள் விருந்து கொடுக்கிறார்கள். அந்த விருந்தை இந்த சொர்க்கத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் அப்படி என்று சொன்னது. இதை கேட்டோனே ஓநாய்க்கு ஆசை வந்து விட்டது. ஓநாயும் இன்னொரு மற்ற வாளியில் இருக்குல்ல, அந்த வாளியில் குதித்து சர், அதுவும் சர் என்று உள்ளே போயது. இந்த வாளி போன உடனே அந்த வாளி கீழே இருக்கிற வாளி அப்படி சர்ன்னு மேலே வந்து விட்டது. நரி மேலே சென்று விட்டது. ஓநாய் தண்ணீர் கிணற்றுக்குள் செல்கிறது. அப்போது நரி சொல்கிறது, நான் இப்போது சொர்க்கத்துக்கு மேலே செல்கின்றேன், ரொம்ப நன்றி என்று சொல்லிவிட்டு நரி வெளியில் குதித்து காட்டுக்குள் ஓடிவிடுகிறது. பாவம், ஓநாய் கிணற்றுக்குள் மாற்றிக்கொண்டது. இந்த கதையிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்வோம் என்றால் நண்பர்களே, எந்த காரியத்தையும் செய்வதற்கு முன்னால் நாம் நன்றாக யோசித்து இதன் மூலம் நன்மையா தீமையா என்று யோசித்து அதன் பின் செய்ய வேண்டும். ஆகவே யோசிப்பது மிக சிறந்தது நண்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம்.